நூற்றி தொண்ணூறுரூவா அடித்தது வந்து இப்போ வந்து நூற்றி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா குறைவுன்னு சொல்லலாம்.
ம்
நூற்றி அறுபது ரூபா அடித்த ராணி soap வந்து நூற்றி நாற்பது,
நானூற்றி எண்பது அடித்தது நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
கிட்டத்தட்ட எண்பது ரூபாய்க்கு மட்டும் குறையுது தானே. நானூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க. அதுக்கு வந்து நாங்கள் அறுபத்தஞ்சு ரூபா குறைச்சி எடுக்கலாம்.
இது அஞ்சூற்றி நாற்பது முந்நூற்றி தொண்ணூறுரூவா கொடுக்கும்.
போச்சு என்ன
போச்சு ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ.
இது வந்து நானூறுரூவா அடித்தது நாங்கள் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அரை விலையில போகுதானே.
ம் ம்
க்ரீம் கிராக்கெட் நானூற்றி எண்பது ரூபா அடித்தது வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவானே.
ம் எழுபது ரூபா அடித்தது இது வந்து நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான நினைக்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் ஆறுகால் மடத்துல நிற்கிறோம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பின்னால் தெரியும் கண்ணா super market ஒரு supermarket தான் வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம்னா நிறைய பொருட்கள் வந்து விலைக்கழிவுகளில் போய் கொண்டிருக்குது. அந்த பொருட்கள் என்ன மாதிரி, என்ன விலைகள், எவ்வளோ விலை குறைஞ்சி போகுதை தான் இன்றைக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள் உள்ளே போய் நாங்கள் பார்க்க போகிறோம். முன்னுக்கெல்லாம் நிறைய பொருட்கள் குவிச்சிருக்குது, உள்ளே ஒரு சில பொருட்கள் வந்து இருக்குது, போய் காட்டிக்கொள்ள போகிறோம். மற்ற வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாருக்குமே தெரியுமா, அதனால அதில் பெருசாக காட்டாமல் வந்து ஒஃபர்ஸில் என்னென்ன போகுதுன்றதை நான் முக்கியமாக இதில் வந்து காட்டிக்கொள்ள போகிறேன். நீங்களும் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கொள்ளலாம். இந்த supermarket வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம் என்றால் நாங்கள் மேனிப்பேர் ரோட்டால் வந்து யாழ்ப்பாணத்தில் மேனிப்பேர் ரோட்டால் வர்றோம் என்றால் ஆறுகால் மடத்துக்கு விரைக்கை பார்த்தோம் என்றால் எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து விரைக்க விளக்கை பக்கத்தில் வந்து இந்த கண்ணா super market கடை இருக்கும். லொக்கேஷன் ஃபோன் நம்பர்லாம் நான் கீழே கொடுத்துக்கொள்வேன், நீங்கள் பார்த்துட்டு வந்து என்ன வேண்டு வாங்கிக்கொள்ளலாம். இந்த offer வந்து குறிப்பாக வந்து இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை, இந்த மூன்று நாட்கள் தான் நான் இன்றைக்கு பின்னேரம் காணொலி போடுவேன். இன்னும் ஒரு ரெண்டு நாட்கள் உங்களுக்கு வந்து டைம் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பெற்றுக்கொண்டீங்கன்னா இந்த ஆஃபர்ஸை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்க போது. ஓகே, உள்ளே போய் என்ன வேண்டு பார்ப்போம். நீங்கள் யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, நாங்கள் இப்போ supermarket வந்துட்டு எங்கள் அக்கா நிற்கிறோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். இந்த supermarket வந்து என்ன டைம்லேருந்து என்ன டைம், மற்ற என்னென்ன நாட்களாக திறப்பீங்களாக்கா?
சும்மா இது வந்து எயிட் டு நைன் மட்டும் ஓப்பன். மார்னிங் எயிட்லேருந்து நைன் மட்டும், ஈவினிங் நைன் மட்டும் இருக்கும்.
ஓகே,
மற்றது திங்கள்லேருந்து ஞாயிறு மட்டும் இருக்கும். எங்களோட ஃபுல் டே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஓப்பன்.
ஏழு நாளுமே இருக்குது. ஓகே, இந்த supermarket எங்கே இருக்குன்னு கேட்டால்?
இது வந்து ஆறு கால் மடம்னு சொல்கிறது.
ஓகே, அதாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து மேனிப்பேர் ரோட்டில் வரணும்,
வைத்திலி மானிப்பாய் ரோட் வரணும். வைத்திலிங்கம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குது, மெயின் வீதியிலேயே இருக்குது.
பக்கத்தில் இருக்குது. ஓகே, மெயின் ரோட்டில் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வரோம்னா விளக்கை பக்கத்தில் பார்த்தோம்னா இருக்குமே.
ம்
ஓகே, மற்ற இந்த offer வந்து என்னென்ன நாட்கள் போகுதா இருக்கா?
கூட நாங்கள் வந்து ஒரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து அப்படி போகிறோம். நாங்கள்
இப்போ இப்போதைக்கு வந்து இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மூணு நாட்களும் போட்டிருக்கீங்க.
இருபத்தெட்டு அப்படி போகிறோம். ம்
இப்போ நாங்கள் வந்து இருபத்தாறாம் தேதி இந்த காணொலி எடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பின்னேரம் வந்து நீங்கள் இந்த காணொலி பார்ப்பீங்க. நாளைக்கு நாளைக்கு வந்தால் கூடுதலாக இந்த இதை பெற்றுக்கொள்ளலாம்.
ம்
பிறகு போக போக ஃபர்ஸ்ட் மாறிக்கொண்டு போவோம். என்ன டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கொண்டு போவோம்.
ஓ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மேடம், திங்ஸும் டிஃப்ரெண்ட் மேடம், விலைகளும் வித்தியாசப்படும்.
ஓகே, இல்லை இடம் வித்தியாசம் இருக்குது. மற்ற வந்து இந்த ஃபேஸ்புக் பேஜில் வந்து அதை பற்றி அப்டேட் பண்ணி கொண்டிருப்பீங்க தானே, அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் பொருட்கள் பார்ப்போமாக்கா.
ஓகே.
முதலாவது பேபி soap. இது வந்து அடிக்க நான் முந்தியும் காணொலி கேட்க நல்ல ஆஃபரில் போனது. எத்தனை கிராமுக்கா இது?
இது வந்து தொண்ணூறு கிராம் பெருசு,
தொண்ணூறு கிராம் soap. அதாவது வந்து எழுபது கிராமில் தொண்ணூறு கிராம். என்ன என்ன விலை அடித்தது?
தொண்ணூறு கிராம் நூற்றி தொண்ணூறு அடித்தது.
நூற்றி நூற்றி தொண்ணூறுரூவா அடித்தது வந்து இப்போ வந்து நூற்றி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா குறைவுன்னு சொல்லலாம். என்ன நாற்பது ரூபா குறைவு இந்த மூன்று நாட்கள் மட்டுமே.
ம்
என்ன அடுத்தது ராணி soap
ம் நூற்றி அறுபது அடித்தது நூற்றி நாற்பது.
நூற்றி அறுபது ரூபா அடித்த ராணி soap வந்து நூற்றி நாற்பது. ஓகே, இதில் வந்து காட்டிக்கொள்கிறேன். அடுத்து வந்து இது வந்து நார்மலாக கொம்பைண்ட் offer என்ன?
ஓ,
இது வந்து முப்பது ரூபா லெஸ் பண்ணி இது கொம்பைண்ட் ஆஃபரில் போது நூற்றி எண்பது ரூபாய்க்கு போய்க்கொள்ளும். இது என்ன சோப்புக்கா?
இது வந்து ரெக்ஸோனான்னு சொல்லி யூனிலிவர் கம்பெனி.
ரெக்ஸோனா என்ன? ஓகே, இது நூறுரூவா என்ன?
நூறுரூவா.
நூறுரூவா பாருங்க. இதில் ரெக்ஸோனா யாரும் பாவிக்கிறீங்கடா இதெல்லாம் இதோட விலை வந்து நூற்றி பத்து ரூபா அடிச்சேனே.
நூற்றி இருபத்தஞ்சு.
நூற்றி பத்து ரூபா அடிச்சது வந்து நூறுரூவாய்க்கு போகுது. அடுத்தது இங்கே லக்ஸோப் என்ன விலை?
நூற்றி அறுபத்தஞ்சு அடித்தது நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது, கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா குறையுது.
ம் நூற்றி அறுபது, அதுவும் நூற்றி ஐம்பது.
ஹோம்பா அது பத்து ரூபா குறையுது. இங்கால வந்து சந்தூர் சந்தூர் மம்மி இது வந்து என்ன விலை அடித்தது?
நூற்றி அறுபத்தஞ்சு.
நூற்றி அறுபத்தைந்து அடித்தது. இப்போ வந்து நூற்றி முப்பது ரூபானே, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ரூபா குறையுது.
ம்
சன்லைட் soap பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா குறையுது.
நூற்றி ஐம்பது அடித்தது நூற்றி நாற்பது கொடுக்குறோம்.
அடுத்து வந்து சிக்ஸ் எம்போ, இது பெருசு, என்ன விலை அடிச்சாக்கா?
இது வந்து நானூற்றி எண்பது அடித்தது நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
கிட்டத்தட்ட எண்பது ரூபாய்க்கு மட்டும் குறையுது தானே, நானூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க. அது சின்ன
இருநூற்றி அறுபத்தஞ்சு அடித்தது இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
இருநூற்றி அறுபத்தஞ்சு அடிச்சது இருநூறுவாய்க்கு.
ம்
ஓகே, அதுக்கு வந்து நாங்கள் அறுபத்தஞ்சு ரூபா குறைச்சி எடுக்கலாம். இங்கால சாம்பிராணி பெட்டி ஏதாவது இருக்குது, அதுல என்ன மாதிரி
இதெல்லாம் நூற்றி ஐம்பது அடித்தது நாங்கள் நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஐம்பது ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க.
ஐம்பது ரூபா discount கொடுக்குறோம்.
okay, சப்பு மேலே என்ன?
ஓ
ஓகே, இது வந்து ஐம்பது ரூபா discount இல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் ஃப்ளேவர் இருக்குண்ணே, இதில் ஃப்ளேவர்ஸை காட்டிக்கொள்கிறேன்.
ஓ ஒவ்வொரு ஒரு ஃப்ளேவர் இருக்குது.
நீங்கள் எது தேவையோ வந்து இதில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து இந்த இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மூணு நாட்களுக்குமே என்ன.
ஓ, முந்நூற்றி இருபது அடித்தது இருநூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சன்லைட் பவுடர் என்ன மாதிரி இருக்கா? முந்நூற்றி இருபது அடித்தது இருநூற்றி எழுபது, கிட்டத்தட்ட வந்து இது ஒரு ஐம்பது ரூபா discount சொல்லலாமே.
இருபது அடித்தது இருநூற்றி எழுபது. ஐம்பது ரூபா discount.
ஐம்பது ரூபா discount போயிடும். அப்படியே அங்காலையும் கொஞ்சம் பொருட்கள் இருக்குது. நெல்லி கிரஸ் ஒரு லிட்டரா?
ஓ,
ஒரு லிட்டர் என்ன விலையாக்கா?
இது அஞ்சூற்றி நாற்பது முந்நூற்றி தொண்ணூறு கொடுக்குறோம்.
முந்நூற்றி தொண்ணூறு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க என்ன?
ம்
ஓகே, ஏற்கனவே வந்து நாங்கள் சில இடங்களில் அஞ்சூற்றி நாற்பது அடிச்சு சில அஞ்சூறு அப்படி தான் கொடுக்குறவ.
ம்
முந்நூற்றி தொண்ணூறு வந்து நல்ல ஒரு விலையாக இருக்கும். அடுத்து எங்கால சோயா போச்சூன் என்ன?
போச்சூர்.
போச்சூண்ட ஃப்ளேவர்ஸும் இருக்கு என்ன?
ஓ, ஈர பிளாக்கா மற்றது இன்னொரு ஃப்ளேவர் இருக்குது.
அதுலெல்லாம் வருது ஃப்ளேவர். எனக்கு என்ன இதான் தெரியும். நூற்றி அறுபது ரூபா அடித்த ஃபோர்ச்சூன் வந்து நூறுரூவாண்ணே.
நூறுரூவா.
இது எத்தனை கிராம் பெறும்?
தொண்ணூறு கிராம்.
தொண்ணூறு கிராம். ஓகே, ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஓகே காணக்கூடிய மாதிரி இருக்குது தொண்ணூறு கிராம். இதை வந்து நீங்கள் ஃப்ளேவர்ஸ் வந்து பார்த்துக் கொள்ளலாம். அடுத்த கோழி நூடிஸ்
அது வந்து buy one get one free. ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. அப்போ ஒன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா மாதிரி வரும் என்ன?
ஓ, அது அடித்த விலையே இருநூறு.
இப்போ ரெண்டு எடுக்க நூறுரூவாய்க்கு பெற்றுக்கொள்ளும் இருநூறுவா. இப்போ நாங்கள் ஒன்று எடுத்தீங்கன்னா நீங்கள் இன்னொன்று ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளலாம்.
ம்
இது அந்த பூ பிஸ்கெட் தானே?
ஓ, பட்டக்கரோடுன்னு சொல்லு.
ஓகே, இது என்ன விலை?
இது வந்து நானூறுரூவா அடித்தது நாங்கள் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நானூறுரூவா அடிச்சது முந்நூற்றி இருபது ரூபா. கிட்டத்தட்ட இதுக்கு மட்டும் நூற்றி இருபது ரூபா விலை குறைவு தானே?
ம்
நூற்றி ரூபா விலை குறைவு. இந்த மூன்று நாட்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது பேபி ரஸ்கா
ஓ, அது வந்து கோல்டன் கவ் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற மாதிரி.
சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறது. ஓகே ஓகே, இது என்ன விலை?
ஃபஸ்ட் கண்டையில் பேபி கோல்டன் கவ் பிஸ்கெட்
முந்நூற்றி எழுபது ரூபானே.
முந்நூற்றி அறுபது. நானூற்றி முப்பது அடித்தது முந்நூற்றி அறுபது.
நானூற்றி முப்பது ரூபா அடித்தது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா, அறுபது ரூபா குறைவில் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கால ப்ரீமா நூடிஸ் தானே?
ம்
அது வந்து எண்பது ரூபா குறைவு தானே?
ஓ, அது வந்து ஃபேமிலி பேக்காக இருக்குது. அதை நாங்கள் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
தனி பேக்காக எடுக்கலாம்.
முந்நூற்றி தொண்ணூறு.
முந்நூற்றி பத்து ரூபாய் கொடுக்கலாம். சேவியட் பேப்பர் அரை விலையில் போகுதானே?
ம்
சேவியட் பேப்பர் வந்து முந்நூறுரூவா அடித்த சேவியட் பேப்பர் நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பிராண்ட் மட்டும் தானே?
ஓ,
இந்த பிராண்ட் மட்டும். அடுத்து வந்து ஈவா வந்து இருநூற்றி எழுபது ரூபா அடித்தது வந்து இருநூறுவாய் போகுதானே? இப்போ வந்து முன்னுக்கு இருக்கிற ஆஃபர்ஸ் எவ்வளோ தானே?
அங்கே ஊதுபத்தி இருக்குது.
ஆ, இவர் இது அந்த நிறைய குச்சி வரும் அப்படி தானே? ஓகே. இது வந்து என்ன விலை வரும்?
இது வந்து இப்படியே முந்நூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறோம். பன்னெண்டு டசனா டசனா கொடுக்குறோம்.
அப்படியே சே டசினா தான் கொடுப்பீங்க என்ன? தனியாக எடுத்தால் offer ரெண்டு இல்லை, நார்மல் விலையில் வரும்.
பீஸண்டா நார்மல் விலையில வரும்.
இப்படி நாங்கள் டசினா எடுத்தால் முந்நூற்றி அறுபது ரூபா.
ம் அறுபது ரூபா வரும்.
ஓகே, நீங்கள் இதை வந்து தேவையாண்டா வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே வந்து ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இந்த காட்டி கொள்கிறேன் பாருங்க. ஓகே, அடுத்து வந்து உள்ளே வந்துட்டு உள்ள பிஸ்கெட் ஐட்டங்கள் ஆஃபர்ஸில் போதானேக்கா.
ம் இங்கே நிறைய வெரைட்டியில் இருக்கு.
முதலாவது வந்து அங்கேருந்து வருவோம். அதாவது வந்து க்ரீம் கிராக்கெட் நானூற்றி எண்பது ரூபா அடித்தது வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவானே.
ம் ம்
கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவா விலை கழிவு வந்து அரை கிலோ பேக்கெட் தானே?
ஓ
அரை கிலோ பேக்கெட் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இது
லைட் மாதிரி இருக்குது. அது வந்து அது வந்து இருநூற்றி இருபது அடித்தது இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, அது என்ன வேறு? இருநூறுவாய்க்கு. இந்த நைஸ் பிஸ்கெட்
நானூற்றி முப்பது அடித்தது நானூறு.
அது வந்து ஓ இதில் போகுதுண்ணே, எங்களை ஃப்ளேவர் வேறு தானே.
ஆஃபர்ஸ் ஃப்ளேவர் மஞ்சி இருக்குது, மற்ற மலிவண்டையும் இருக்குது.
ஓகே, மற்ற இந்த டிகிரி மாதிரி
இருநூற்றி முப்பது அடித்தது இருநூறு.
இது சின்ன பேக்கெட் இல்லை பெரிய பேக்கெட்டும் இருக்குண்ணே?
அதில் பெருசும் இருக்குது.
பெருசு வந்து என்ன விலை அடிச்சாக்கா? முந்நூற்றி முப்பது அடிச்சேனே.
முந்நூற்றி முப்பது அடித்தது முந்நூறுரூவாய்க்கு.
முந்நூறுரூவாய் முப்பது ரூபா விலை கடையில் போகும். அதே மாதிரி இங்கால சொக்லே க்ரீம் வந்து மலிவண்ட பெரிய அரை கிலோ பேக்கெட் என்ன நானூற்றம்பது ரூபா அடிச்சது நானூறுரூவாய்க்கு வரும்.
ம் நானூறு கிராம் அது.
சின்ன பேக்கெட்
இது மஞ்சின்ற இருநூற்றி நாற்பது அடித்தது இருநூற்றி இருபது.
இருநூற்றி இருபது ரூபா, இருபது ரூபா விலை கடையில் போகும். அடுத்த பார்த்தோம்னா இந்த நைன்டிஸ் கிட்ஸ் விரும்புகிற அந்த பூ பிஸ்கெட் இது என்ன மாதிரி விலையாக்கா?
இது வந்து முந்நூற்றி ஐம்பது அடித்தது முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
முந்நூறுரூவா, ஐம்பது ரூபா விலை கடையில் போகும். அதை விட இங்கே அந்த தேங்காய் பிஸ்கெட் இருக்கு என்ன, இது வந்து நூற்றி எழுபது ரூபா அடித்தது நூற்றி இருபது ரூபா.
ம் நூற்றி இருபது
ஏன் சொல்கிறேன்னா அங்கே எழுதி போட்டு கிடக்கு. ஓகே, நீங்கள் அந்த இதில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த பிஸ்கெட்லாம் நாங்கள் ஏற்கனவே முந்நூறு பார்த்தது.
வெளியில் பார்த்து.
அதை விட சின்ன பிஸ்கெட் ஐட்டங்களும் இருக்கு என்ன, அதில் வந்து குட்டி குட்டி ஆஃபர்ஸில் போய்க்கொள்ளும்.
ம்
அதை விட அரிசி அதுலேயும் offer இருக்கோக்கா?
ஓ பத்து கிலோ விஜிதா மற்றது சாலினி எல்லாம் ஆஃபரில் இருக்குது.
ஆ, விஜிதா அரிசி இதில் இருக்கிற எல்லாமே offer ஆ இல்லாட்டி விஜிதா மட்டும்தான் offer ஆ?
விஜிதா சாலினி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே, பத்து கிலோ அரிசி என்ன விலை போகுது?
இது வந்து மூவாயிரம் ரூபா அடித்தது. நாங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு கொடுக்குறோம்.
ஓகே, இது இருநூற்றம்பது ரூபா குறைச்சி கொடுக்கீங்கண்ணே.
ம் பத்து கிலோ அஞ்சு கிலோ ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு அப்படி வரும்.
அதான் விஜிதா பத்து கிலோ. அதாவது அஞ்சு கிலோக்கு ஏதாவது discount ஏதாவது இருக்கிற மாதிரி அப்படி வரும். அந்த அரை விலையில வரும் என்ன.
அரை விலையில் வரும்.
ஓகே, அதை விட வேறு அரிசிகளும் இருக்குது. இந்த விஜிதா மட்டும் நாங்கள் discount இல் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா supermarket நிறைய பொருட்கள் இருக்குது, நாங்கள் ஆஃபரை மட்டும் காட்டிக்கொள்கிறோம்.
ம்
மற்றபடி சும்மா என்னென்ன பொருட்கள் வந்து எந்த மேலோட்டமாக உங்களை சுற்றி காட்டிக்கொள்கிறோம். இதை தாண்டி வேறு ஆஃபர்னு பார்த்தோம்னா
soda ஐட்டங்கள் ஆஃபரில் இருக்குது.
ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா இந்த ஜூஸ் எல்லாம் offer ஓகே.
ஓ
இது வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அடிச்சது வந்து அஞ்சூறுவானே.
அஞ்சூறுரூவாய்க்கு
இதுலேயும் வந்து ஒரு மிக்ஸ் ஃப்ரூட் இருக்குது. அடுத்தது வந்து மேங்கோவா மேங்கோ இருக்குது.
மேங்கோ இருக்குது
எத்தனை? ஒரு லிட்டரா?
ஒரு லிட்டரு.
ஒரு லிட்டர். நெல்லிக்கிரஸ் நாங்கள் முன்னுக்கே பார்த்து நாங்கள்.
ம்
இங்கால இது விம் soap வந்து
இது அஞ்சு செட் போட்டது, அஞ்சு பீஸ் வந்து இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் முடியும்.
ஆ ஓகே இருநூற்றி எண்பது ரூபா. முன்னுக்கு நாங்கள் மூன்று செட் பார்த்து நாங்கள், இது அஞ்சு செட் என்ன.
ஓ ம்
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இங்கால திரும்பினோம்டா விம் லிக்விட் என்ன, இது வந்து எவ்வளவு?
ஓ நானூற்றி இருபத்தஞ்சு அடித்தது முந்நூற்றி எழுபது.
முந்நூற்றி எழுபது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து விலைக்கழிவில் இருக்கு என்ன. அடுத்த பார்த்தோம்னா ஜோக்கெட்
ஜோக்கெட் வந்து நார்மலாக வந்து எழுபது ரூபா அடித்தது. இது வந்து நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, ஒன்று ஐம்பது ரூபா, ஒன்றுலேயே இருபது ரூபா குறைக்கிறீங்க.
இப்போ என்னென்னு சொன்னால் இது பத்து பீஸுக்கு மேலே எடுத்தோம்னு சொன்னால் ஐம்பது ரூபா படி போடுவோம்.
ஆ ஓகே.
ம் பத்துக்குள்ளே இல்லை இல்லை சிங்கிள்னா அதுலேயும் அறுபது ரூபா தான் கொடுக்குறோம்.
இல்லை வந்து நாங்கள் தனியாக சிங்கிள் வாங்கினா எழுபது ரூபா இருக்கும், அறுபது ரூபா. அதுலேயும் பத்து ரூபா குறைப்பீங்க, பத்து ரூபா குறைப்பீங்க.
பத்து ரூபா discount.
நீங்கள் பத்துக்கு மேலே ஜோக்கெட் வாங்க போறீங்கன்னா ஒன்றுக்கு இருபது ரூபா படி குறைச்சி வாங்கிக்கொள்ளலாம். என்ன கிட்டத்தட்ட பத்து வாங்கி இருநூறுவா விலை கழிவில் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
அடுத்து அப்படி இங்கே பார்த்தோன்னா soda ஐட்டங்கள் ஏதாவது offer?
soda வந்து ஒன்றரை லிட்டர் எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்குது.
ஓகே,
நானூறுரூவா அடித்தது நான் முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
முந்நூற்றி நாற்பத்தி ரூபா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா விலை கழிவில் கொடுக்குறீங்க.
நாற்பது. ம்
ஓகே, ஏன்னா வெளியிடங்களே நானூறுவாய்க்கு தான் போகிறது, இங்கே நாங்கள் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரூபா விலை கழிவில் பெற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓ
வேறு எனக்கு offer இருக்குது?
இங்கால ஷுவர் ஐட்டம் ஆஃபரில் இருக்குது.
சீனி அதுகளா?
ஓ நார்மலாக இருநூற்றி முப்பது ரூபா அப்படி போகும்.
சீனியெல்லாம் நார்மலாக என்ன விலை போகுது? ஓகே, நீங்கள கட்டியே வச்சுக்கிறீங்க என்ன வெயிட் படி?
ஓ ஓ ஓ
ஓகே, ஒரு கிலோ என்ன மாதிரி போகுது இப்போ விலை?
ஒரு கிலோ இருநூற்றி பதினஞ்சு ரூபா படி போகும்.
இருநூற்றி பதினஞ்சு ரூபா படி போகுது.
ஆ இது பழைய ஒட்டினபடியே இருநூற்றி இருபத்தொம்பது ரூபாயில நிற்கிது.
ஓகே, இருநூற்றி இருபத்தொம்பது ரூபா விற்றது வந்து இப்போ இருநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு போய் கொண்டிருக்குது.
பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்குது.
அது தவிர வேறு ஏதாவது
செத்தல் வந்து ஆஃபரில் இருக்குது.
செத்தல் என்ன விலை மாதிரி போகுது?
நார்மலாக வந்து இது தொள்ளாயிரம் ரூபா.
ஓகே,
இப்போ நாங்கள் ஆஃபருக்காக அறுநூற்றி இருபது ரூபா கொடுக்குறோம்.
அறுநூற்றி இருபது ரூபா, தொள்ளாயிரத்துலேருந்து அறுநூற்றி இருபது ரூபா கொடுக்குறீங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது ரூபாய் கிட்ட போகுதானே, இருநூற்றி எண்பது ரூபா விலைக்கழிவு.
ம்
ஓகே, இப்போ வந்து அக்கா வந்து விலைக்கழிவுகள் சொல்லியிருந்தவா. நான் இப்போ மற்றபடி நார்மலாக என்னென்ன பொருட்கள் வந்து சுற்றி காட்டிக்கொள்ள போகிறோம், நீங்களும் பார்த்துட்டு கண்ணா super market ஆறுகால் மடம் எனக்கா மேனிப்பா ரோட்டில் ஆறுகால் மடத்துக்கு வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம்.
ஆறு கால் மேடம்.
இருபத்தாறு இன்றைக்கு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த மூன்று நாட்கள் தான் இந்த offer இருக்கும். ஓகே, நாங்கள் என்ன பொருட்கள் சுற்றி பார்ப்போம். சரி, இப்படியே வந்து எங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னப்பா, இப்போ வந்து புதுசாக ஒரு ஆளை சேர்த்துட்டாங்க.
ஐஸ்கிரீம் ஆடி வெக்கியா கிடக்கிறப்ப நம்ம ஒரு ஃப்ரூட் என்ன
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வந்து அரை லிட்டர், ரெண்டு லிட்டர், ஒரு லிட்டர்லேருந்து இருக்கேனே.
ரெண்டு லிட்டரும் இருக்கிறேன்.
இந்த இந்த பெட்டி பெரிய பெட்டி ரெண்டு லிட்டர் தானே, ஆயிரத்தி சரி ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா.
எனக்கு இப்போ இந்த இது தெரியுமோ, இந்த கருத்த குழம்பா இப்போ சூப்பராக இருக்கும் தெரியுமா?
இது
விலை கூட தான் நல்லா இருக்கும்.
நல்லா நல்லா இருக்கிறதா கருத்த கும்பலம் ஐஸ்கிரீம்?
எழுநூற்றி தொண்ணூறு சட்டப்படி இருக்கும்.
இல்லை அப்படியே வருதுண்ணே, கருத்த குழம்பாண்ட பேர்லேயே வருதானே.
ஓ ஓ எழுநூற்றி தொண்ணூறு
என்ன விலை? எழுநூற்றி தொண்ணூறுரூவா. சரி வாங்கிதான் உண்டு, நல்லா இருக்கும்னு சொன்னீங்கல்ல, அதில் நீ வாங்கித்தான்.
உண்மையாவோ? ஓ
இங்கே கொத்து பேக்கெட்டுகள் இருக்குது. ஓகே, அதில் வந்து காட்டிக்கொள்கிறேன். அதை விட அங்கே ஆஃபர்ன்றது இங்கே பீட்சா இருக்குது. இப்போ
ரெடிமேட் பீஸாவோ? இல்லை குக் பண்ணணும் நாங்கள் பார்ப்போம் இருக்கா என்ன ஒரு
குக் பண்ணணும். பீட்சா என்ன விலை? சிக்கன் எல்லாம் போட்டு வர கிடக்குண்ணே.
ஓ
ஓகே, இங்காலையும் பார்த்தோம்னா சின்ன ஐஸ்கிரீம்கள் எல்லாமே இருக்குது. நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். நாங்காலையும் வந்து சோடாக்கள் போகுது. அதுலேயும் வந்து ஒன்றரை லிட்டர் soda வந்து எவ்வளோன்னு சொன்னடா, நானூறுரூவா அடிச்சது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா.
நாற்பத்தி எட்டு ரூபா.
இங்கெல்லாம் ஒயில் ஐட்டங்கள் இப்படியே போய் கொண்டிருக்கு.
அடிக்கடி பண்ணி தருவேன் இனி. வெங்காயம்
அதெல்லாம் வந்து இப்போ நார்மலாக தான் இதை தான் சுற்றி காட்டிக்கொள்ளணும். இதில் வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பொருட்கள் தெரியும்.
இதுல விலை அடிச்சிருக்கு.
இப்போ விதைகள் போகுது. என்ன கீரி சம்பா வந்து இருநூற்றி அறுபது ரூபா. இவர் தான் கீரி சம்பா. இதை பிரியாணி செய்யலாம்டா.
பாம்பு சம்பாங்க.
கீரி சம்பா தானே பிரியாணி செய்கிறேன்னு, பிரியாணி செய்யலாம்.
ஓ பாஸ்மதிக்கு அடுத்தது
கீரி சம்பா. அடுத்த சம்பா அரிசி. சம்பா அரிசி வந்து இருநூற்றி நாற்பது ரூபா. பொன்னி அரிசி, ம் பொன்னி அரிசி இருநூற்றி அறுபது ரூபா.
உங்களோட சாப்பாடு கடை அரிசி.
இல்லை பொன்னி அரிசியெல்லாம் நல்லா முத்து முத்து மாதிரி கிடக்குறேன்.
இது விலை கூட நெஞ்சு.
ஆ பொன்னி அரிசி இதில் விலை கூட. இது சைக்கிள் பொன்னி, சைக்கிள் ஓடுமா இது?
ம்
சைக்கிள்.
அது பரவாயில்ல. இஞ்சால ஒரு பாட்டே இருக்கு,
நீங்கள கைக்குத்தல் அரிசி, இது வந்து நிறைய பேர் வாங்குற கைக்குத்தல் அரிசி.
ரஜினின்ற பாட்டு.
இது வந்து முந்நூறுரூவா.
தாமிரபரணி கைக்குத்தல் அரிசியோ.
தீட்டல் அரிசி உருளையா, அது வந்து இருநூற்றறுபது ரூபா. அப்படி ஒன்று வந்து விலைகள் இருக்குது. சாப்பிடான அரிசி, நல்ல மசாலா ஐட்டங்கள், பருப்புகள் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு.
ம் நல்லா இருக்கும் மேடம். அந்த கடையில் போய் எடுத்து சாப்பிட.
சகலதுமே வந்து இருக்குது. பெம்பஸ் ஐட்டங்கள்லேருந்து எல்லாமே விலைகள் போட்டிருக்குது.
சின்ன பிள்ளைண்டு எல்லாம் இருக்கு.
இதிலெல்லாம் ஆஃபர்ஸ் இல்லை, நார்மலாக வந்து இருக்கிற பொருட்களை வந்து உங்களுக்கு காட்டி கொண்டா பாருங்கள் என்ன மாதிரி வந்து.
அப்படி இஞ்சால இதுகள் என்ன பேர்? சாம்பிராணி எல்லாம் உஞ்ச வேர்கள் தானே.
சாம்பிராணி குச்சி, சாம்பிராணி குச்சி, சைக்கிள் மார்க் என்ன,
ம் சர்வெக்சல் மேட்டிக்
கம்ஃபர்ட், செவெக்சல் சகலதும் வந்து இருக்கிற supermarket ஒன்றில் இருக்க வேண்டிய பொருட்கள் தானே.
உனா தான் அந்த கல்சியம் நீக்கி இதை பாய்க்கிறேன்.
அதில் வந்து
இதில் இது
கால்சியம் நீக்கி இதில் வந்து இந்த இப்படி ஸ்ப்ரே இருக்கிறது பவர் குறைஞ்சது, மற்ற பவர் கூடுன்னு நினைக்கிறேன்.
இது ஸ்ப்ரே இல்லாதது, இந்த இப்படி மூடியோட வர்றது என்ன?
ஸ்ப்ரே இல்லாத அது வந்து பவர் கூடும். இது வந்து நல்ல ஒரு இது உண்டு, பாத்ரூமில் இருக்கிற கல்சியங்களுக்கெல்லாம் நல்ல இது.
ம்
சரி, பிஸ்கெட் இதுவெல்லாம் டிபி டிபிஎல் இருக்குதா, டிபிடிபிஎல் சகல இதெல்லாம் இருக்குது.
அது டிப்பி டிப்பி
இதில் வந்து முக்கியமாக வந்து நாங்கள் ஒன்றுண்ட இது மட்டும் காட்டாம விட்டுருந்தாங்க. எனக்கு இந்த பிஸ்கெட் பிடிக்குமாடா, இது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நான் பிஸ்கெட் லேபர் இன்ட்ரெஸ்ட்லாம் போச்சு.
இந்த மஞ்சி இந்த இது சாக்லேட் பஃப் நல்லா இருக்குது, லெமன் பஃப் அதெல்லாம் இருக்குது.
சாக்லேட் பஃப், லெமன் பஃப் என்ன இருக்கு? லெமன் பஃப்.
இதெல்லாம் இப்போ இந்த வீடுகளுக்கு போகிறது கொண்டு போகிறது என்ன இது.
ம் பாரம்பரிய.
மற்றது வந்து பாரம்பரியம் மலிவன்பட்டி மஞ்சிட்ட இருக்குது, மிஞ்சி இருக்குது, ஒன்றும் வித்தியாசம் வந்துட்டு டீ டைம் அதுகள்.
ம்
அடுத்து வந்து அங்கர், அங்கர் வந்து ஆயிரத்தி இருநூறுவா. இப்போ விலை கூட்டிட்டாங்க. முதல்ல ஆயிரத்தி நூறுரூவா வந்து இப்போ ஆயிரத்தி இருநூறுவா, இப்போ வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது போகுது.
ம் இதேங்காட்டு இதேங்காட்டு இதை காட்டு, வெளியே காட்டு.
ரத்தி இது எந்த இடத்த மறைக்கணும்? ரத்தி என்ன விலை? ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவா.
காட்டியாச்சு, சந்தோஷமே.
ஓகே.
ட்ரோஃபி இருக்கிறது பொக்கெட் போங்கடா.
ம் அஞ்சு ரூபா தானே.
இப்போ இங்கால ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதிலையும் வாங்கிட்டு இதுலையும் வந்து பார்த்து வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஷார்ட் இதால
சன்குயிக், சன்குயிக் வந்து என்ன விலை? இது வந்து ஆயிரத்தி நானூற்றி பத்து.
பத்து ரூபா.
சன்குயிக்லேயே வந்து வேறு இதுவும் இருக்குது. ஃபசன் ஃப்ரூட் அடாடி, அதுவும் ஆயிரத்தி நானூற்றி பத்து.
ம் இது நல்லா இருக்கும். இது குடிச்சு குடிக்க ஆத்து போட்டேன் எனக்கு.
இது என்னது? நன்னாரியே
இது இல்லை இல்லை, இது சன் குயிக், அது ஆரஞ்சு தானே.
சன், அது தண்டி போச்சு. இது கிரேப்ஸ் தான். கிரேப்ஸ் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சின்ன சின்னன் இருக்குது.
லெமன் இஞ்சா தேசிக்க.
தேசிக்காயும் இருக்குது சன்குயிக்கில்.
ம்
அது ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா, விலை குறைவு கொஞ்சம்.
ம்
நல்ல சோஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இது என்னடா
சன் குயிக் தான் பெருசு.
சன்குயிக் பெருசு.
அங்கே இருக்கு லேபிள்.
ஆ இங்கே இருக்குது விலைகள் மேலே இருக்குது. விலை வந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. ரெண்டு லிட்டர் வருமே.
ம் இங்கே எல்லாம் ஷோர்ட்
இங்கே வந்து லக்ஸ் ஸ்ப்ரேங்கிற பெருசல் இருக்குது, சோட்டிஸ் ஐட்டங்கள் இருக்குது.
உள்ளுருண்டை எல்லாம் கிடக்குது.
பொட்டுக்கடலை கல்யாண வீடுகளை பாய்க்கிற இல்லை இந்த கற்கண்டோட இதான இந்த கற்கண்டோட வந்து கொடுக்குறேன்.
ஆ நீ ஏன் பிஸ்தா வேண்டக்கூடாது?
பிஸ்தா, பாதாம் மிக்ஸ்டாக இருக்குங்க.
எல்லாம் இருக்கு. ம் எல்லாம் இருக்கு.
அதே வாங்கவே
வெளிநாட்டுக்காரர் அங்கேருந்து கொண்டு வரதில்லை, இங்கேயே பண்ணி கொடுக்கலாம்.
நெஸ்கஃபே எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இதிலையும் வந்து பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஜாம் ஐட்டங்கள்
எம்டி எம்டி நல்ல பிராண்ட்.
எம்டி இல்லை இங்கே வந்து soap ஐட்டங்கள் இங்கே இருக்குது. நாங்கள் ஆஃபர்ஸ் காட்டிட்டோம். இங்கே வந்து வருத்தக்காரக்குரிய மாக்கள் என்ன சின்ன பிள்ளைகளே வருத்தக்கார இது வந்து சஸ்டஜன்.
ம் இல்லை, இது வெறுத்தக்காரர் ஃபர்ஸ்ட் அவன் அதைத்தான் சொன்னாங்க. இல்லை இவருமே எதைத்தான் சொன்னவர்.
இது வந்து என்ன விலை? மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடிச்சிருக்குது.
உண்மையா இது விலை கூட, விலை கூட.
மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்கணும். முன் ஏ டேஸ்ட் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இந்த டேஸ்ட்னா அது குடிச்சு பார்த்தேனே, வேறு லெவலில் இருக்கு.
அது இதில் இந்த இதான் நல்லா இருக்கும், சாக்லேட் நல்லா இருக்கும்.
சாக்லேட் இல்லை. ம்
இது வந்து முந்நூறுரூவா விலை கிடையாது. இது எஸ்எம்ஏ. எஸ்எம்ஏ வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா அடிச்சது வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா. அடுத்து வந்து இதுலேயும் ரெண்டு இருக்குது, எஸ்எம்ஏ மூன்று, எஸ்எம்ஏ ரெண்டு, எஸ்எம்ஏ ஒன்றை காணையில் ஒன்று வந்து இதுகளும் வந்து விலைக்கழிவில் போகுது.
நைன் டூ
மூவாயிரம் ரூபா அடிச்சது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாண்டு ஒன்று வந்து விலைக்கழிவு. நானில் வந்து டின்னும் இருக்குது, ஒன் டூ பெட்டியலும் இருக்குது. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்குரியது.
லாக்டோஜன்.
குறிப்பாக வந்து லாக்டோஜன் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்குரியன்னு சொல்கிறது கூட ஆட்டுக்குட்டிகள் குடிக்கும்.
ஆ
அது இந்த பிறந்த குட்டிகளை சில கொடுக்குறவ, அந்த தாய் ஆட்டுக்கு வரத்த மண்டை அதில் கொடுக்குறவன்.
அடா எலும்பு வளர்ச்சி அது இருக்கு.
ம் சரி, ஓகே. நாங்கள் வந்து காணொலி பார்த்துருங்க. மெயினாக வந்து இதில் ஆஃபர்ஸை தான் மெயினாக காட்டினாங்க. என்ன ஆஃபர்ஸ் எல்லாமே காட்டியிருப்போம்.
ம்.
நீங்கள் வந்தீங்கன்னா இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த நாட்கள் நெடு வந்து நாட்களை வந்து சொல்லிக்கொண்டா, ஏன்னா சில பேர் மறந்துடுவீங்க, பிறகு வந்து கேட்பீங்க. அதில் அடிக்கடி சொல்லிக்கொண்டான் வந்து பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆறுகால் மடம். நான் லொக்கேஷன், ஃபோன் நம்பர் அதில் வந்து வாங்கி போட்டுக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு வந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.